அறிவார்ந்த அன்பு நண்பர்களே, வணக்கம். கண்ணாடி பார்த்து பொட்டு வை அப்படின்னு சொல்லுவாங்க. நாம அதனுடைய அர்த்தத்தை தவறா புரிஞ்சுக்கிட்டு நாம கண்ணாடியை பார்த்து பொட்டு வச்சிட்டு இருக்கிறோம். அதனுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண் நாடி பார்த்து பொட்டு வை. அதாவது மூச்சு பாதைகள் ஒன்று சேரக்கூடிய இடத்துக்கு பேரு நாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி உடம்புல ஏழு இடங்கள்ல இந்த மூச்சு பாதைகள் ஒன்று சேருதுங்க. ஒண்ணு இந்த உச்சந்தலை பகுதி, ரெண்டு இந்த புருவ மத்தி, மூணு தொண்டைக்குழி, நாலு நெஞ்சுக்குழி, அஞ்சு தொப்புள் பகுதி, ஆறு தொப்புள்ள இருந்து உங்க கை விரல் நான்கு விரல் கடல் கீழே, ஏழு இரண்டு கால்களுக்கும் இடைப்பகுதி, அதாவது முதுகுத்தண்டு முடியக்கூடிய அந்த கீழ்ப்பகுதி. இந்த ஏழு இடத்துலதான் நம்மளுடைய எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளுமே கனெக்ட் ஆகுது. ஸோ அதனால இதற்கு நாடி என்று ஒரு பொருள். இந்த ஏழு சக்கரங்களுக்குமே மாஸ்டர் சக்கரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த புருவ மத்தியில அமைந்திருக்கக்கூடிய இந்த ஆக்ஞா சக்கரம். இதையத்தான் நாம நாடி அப்படின்னு சொல்றோம். இது என்னங்க? கண். அப்போ நம்ம பொட்டை திருநீரை அப்படி வைக்கும் பொழுது இந்த விரல்கள்ல நம்ம திருநீரையோ பொட்டையோ அப்படி எடுத்துட்டோம். எடுத்துட்டு இதை பார்த்துக்கிட்டே இப்படி போங்க, இப்படி பார்த்துக்கிட்டே பக்கத்துல இப்படி போங்க. இப்படி போகும்போது அப்படி வச்சதுக்கு அப்புறம் லேசா தலை சுத்தும், லேசா தலை வலிக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளவுதாங்க. இப்போ இந்த ஆக்ஞா சக்கரத்தை நாம தூண்டியாச்சு. அதற்கு பிறகு கைகளை எடுத்துக்கங்க. இதை தாங்க கண் நாடி பார்த்து பொட்டு வை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாம் எல்லாருமே கண்ணாடியை பார்த்து பொட்டு வச்சுட்டு இருக்கிறோம். இப்படி நாம கண் நாடி பார்த்து பொட்டு வைக்கும்போது அந்த ஆக்ஞா சக்கரங்கள் முழுமையாக தூண்டப்படுகிறது. இதனால நாம விழிப்புணர்வோடு நம்ம செய்யக்கூடிய செயல்கள்ல எப்பயுமே இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் அமையுது. விழிப்புணர்வை தூண்டுவதற்கு இந்த ஆக்ஞா சக்கரத்தை நாம தூண்டி விடணும். புருவத்து மத்திய காட்டாத மதங்களே கிடையாது. பாருங்க, கிறிஸ்டின் முத முத எங்க சிலுவை போடுறாங்க? பிதா சுதன் பரிசுத்தாவின் முத எங்க ஆரம்பிக்கிறாங்க? இங்கதான் ஆரம்பிக்கிறாங்க. சலாம் அலைக்கும் முஸ்லீமுங்க பாருங்க, இங்கதான் கை வைக்கிறாங்க. நம்ம இந்துக்கள் இங்கதான் பொட்டு வைக்கிறாங்க. இதை ஒரு சித்தரே பாடி இருக்கிறாருங்க. உச்சிக்கு கீழே உள் நாக்குக்கு மேலே வச்ச பொருளின் வகை அறிவார் இல்லை. இந்த உச்சிக்கு கீழே உள் நாக்குக்கு மேலேங்கிறது இந்த இரு புருவ மத்தியான ஆக்ஞா சக்கரம். அப்போ இந்த ஆக்ஞா சக்கரத்தை நீங்க தூண்டணும் அப்படின்னா கம்பல்சரி நீங்க இந்துக்களாக இருந்தா பொட்டு வைங்க. மற்ற மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் அந்த இடத்த நீங்க அடிக்கடி தொட்டு கொடுங்க. அப்போ அந்த ஆக்ஞா சக்கரம் முழுமையாக தூண்டப்படும். நன்றி, வணக்கம்.